பழமை மாறாமல் புதுமை படைப்போம். அந்த புதுமையில் என்றுமே இந்த உலகை வியக்க வைப்போம்.
வணக்கம். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி வட்டம் thenkaraikottai sri Kalyanaramar அண்டு நஞ்சுண்டேஸ்வர் ஆலயத்தினுடைய அறங்காவலராக இப்போ நான் இந்த பதவி வச்சிட்ருக்கேன். இப்போ இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கனாக்கில் தர்மபுரி மாவட்டத்தில் மிகவும் பழமை, அதாவது தர்மபுரி மாவட்டத்தில் சொல்ல போனாக்கில் நம்ம தமிழ்நாட்டிலே வந்து முழுக்க முழுக்க மண்ணால் கட்டப்பட்ட ஒரு தரைக்கோட்டை. 40 ஏக்கர் பரப்பளவில் 4 புறம் அகழியின் கூடிய ஒரு தரைக்கோட்டை வந்து அமைஞ்சிருக்கு. அந்த தரைக்கோட்டையில் ஒரு 5 ஆலயங்கள் அமைச்சிருக்காங்க. முதல்ல வந்து விநாயகர், ஆஞ்சநேயர், கல்யாணராமர் அண்டு நஞ்சுண்டேஸ்வரர், அம்பாள், இப்படி வந்து ஒரு 5 ஆலயம் வந்து ஒரு 1100 வருஷம் பழமையான ஒரு பிரதான ஆலயங்கள். இந்த ஆலயம் வந்து இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சிக்கு உட்பட்டு செயல் நடைமுறையில் இருந்துகிட்ருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கல இதுவரையிலையும் புனரமைக்காமல் குடமுழுக்கு நடைபெறாமல் இருந்ததுனால அரசனுடைய ஒப்புதலோட பொதுமக்கள் பங்களிப்போட இப்போ நான் அந்த அறங்காவலராக இருக்க பதவிக்கு வந்த பின்னாடி இப்போ நான் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கனாக்கில் 3 இந்த பகுதியை சேர்ந்தவன் நான். அதனால் வந்து ஒரு 3 வருஷமாக நாங்கள் இந்த திருப்பணி வேலையை செஞ்சிட்ருக்கோம். திருப்பணி வேலைனாக்கில் முழுக்க முழுக்க ஒரு 40-50 லட்ச ரூபாயில் செஞ்சுட்டு இப்போ விரைவில் வந்து இந்த, ஏன்னா வந்து பொதுமக்களுக்கு வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து குடமுழுக்கு பொது பொருளாதார ரீதியாக ரொம்ப நலிவடைஞ்சதுனால எங்களால் குடமுழுக்கு செய்ய முடியல. இருந்தாலும் இன்னும் ஒரு 6 மாதம் அதிகபட்சமாக 2022 முழுக்க வந்து இருக்கிற பணிகள்லாம் வந்து நிறைவேறிடும். அதுக்குள்ளே நாங்கள் வந்து கும்பாபிஷேகம் விமர்சையாக இல்லைனாலும் அரசு அனுமதியோட கும்பாபிஷேகம் செய்யலான் அந்த அளவுக்கு நாங்கள் செய்யலான்ட்டு உத்தேசமாக பண்ணிகிட்ருக்கோம்.
இயன்ற அளவு உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யலாம்.
இது பார்த்திங்கனாக்கில் இந்த ஆலயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னாக்கில், திருமணம் ஆகாதவங்க வழிபட்டால் திருமணம் ஆகுன்றதாக ஐதீகம். இந்த கல்யாணராமர் ஆலயம் அண்டு நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயம் ஒவ்வொரு பிரதிவாரம் சனிக்கிழமையும் ஆலயம் திறந்திருக்கும். ஏகாதசி மாதத்துக்கு 2 முறை வளர்ப்பிறை தேய்பிறை 2 ஏகாதசி பூஜைகளும், அதில் வந்து சிவாலயத்தில் பிரதோஷ வழிபாடுகள், ராமநவமி, அனுமன் ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி அண்டு வந்து மகா சிவராத்திரி, இப்படி வந்து பல பூஜைகளை வந்து நாங்கள் வந்து இப்போ தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து பக்தர்களும் ஓரளவுக்கு இந்த கொரோனா காலகட்டத்தில் வர முடியாது இருந்தாலும் நாங்கள் வந்து ஆலய அர்ச்சகர்களை வச்சு நாங்கள் ஆகம விதிப்படி பூஜைகள் இறைப்பணி செஞ்சிட்ருக்கோம்.
தொடர்ச்சியாக தொடர்ந்து வந்து இறைப்பணி செஞ்சுட்டு வரீங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலைகளும் வந்து முழுக்க முழுக்க மண்டபம் இல்லாமல் இருந்து மண்டபம் புனரமைச்சோம். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வேலைகள், கொஞ்சம் பெரிய வேலைகள்னு சொல்ல முடியாது, எங்களால் முடிஞ்ச வரையிலும் பொதுமக்கள் பங்களிப்போடு செஞ்சுருக்கோம். எங்களுக்கு வந்து அரசு வழிகாட்டுதல் பிரகாரம் எங்களுடைய மாவட்டத்தினுடைய ஏன்னா வந்து ஆணையர் வந்து பார்த்திங்கனாக்கில் உதவி ஆணையர் வந்து பிரகாஷ் அவர்கள் ஒப்புதலோட, ரெண்டாவது வந்து ஆய்வாளர் மணிகண்டன், EO Ashokraj, இப்போ நான் அதுக்கு கீழே வந்து அறங்காவலராக இருக்கேன். இந்த அறங்காவலர் இவங்களுடைய ஒப்புதலோடு நாங்கள் அரசு வழிகாட்டுதல் போல் ஆகம விதிப்படி எந்த ஒரு பிரதான சின்னங்களும் பழமை மாறாமல் இருக்கிறத வச்சு புனரமைச்சிட்ருக்கோம்.
எதையும் வந்து சேதப்படுத்தாமல்
சேதப்படுத்தாமல் நாங்கள் வந்து புனரமைச்சிட்ருக்கோம்.
அதை பாதுகாக்கிற வழிகளும் செய்கிறீங்க, அதை வந்து மேம்படுத்துகிற வழிகளும் செய்கிறீங்க.
ஏன்னா வந்து இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த thenkaraikottai வந்து ஒரு இந்த கோயில் வந்து சுற்றுலாத்தலமாகணும்னு எங்களுக்கு ஒரு நீண்ட நாள் கோரிக்கையும் கூட.
ம். ம். ம்.
ரெண்டாவது இது வந்து ஏன்னா நம்ம ஆலயம் மட்டும்தான் பொதுமக்கள் பங்களோடு எங்களுடைய சொந்த முயற்சியில் பண்ணிகிட்டு இருக்குமோ வழியே இருக்கிற அந்த ஆலயத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா தானிய களஞ்சியம், குதிரை லாயம், தர்பாரால், தெப்பக்குளம் இந்த மாதிரி வந்து என்னாக்கல பிரதான சின்னங்கள்லாம் வந்து எதிர்கால சந்ததிகள் பாதுகாக்கும் வகையில் வந்து அமைச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து நாங்கள் அரசு வந்து வழிகாட்டினாக்கில் அவங்களுடைய நிதி உதவி இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும்.
ம். அதை வந்து
பொதுமக்கள் பங்களிப்போடு எங்களால் அது செய்ய முடியாது.
ம்.
அரசு உதவி பஞ்சாக செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான்கு புறம் அகலையுடன் சூழ்ந்த முழுக்க முழுக்க மண்ணால் கட்டப்பட்ட தரைக்கோட்டையினால அகலை தூர்வாரணும்.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுற்றுலாத்தலத்துக்கு பண்ண ஒரு 40 ஏக்கரில் ஒரு ஆலயம் அமைச்சிருக்கும் போது குழந்தைங்களுடைய எதிர்காலம் நலன் கருதி அவங்க வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக்குனா எங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும்,
ம். ம். ஏன்னா ஒரு வரலாற்று பதிவாகவும் இருக்கும், ரெண்டாவது ஒரு இறைப்பணி செய்த இடமாகவும் அது ரெண்டுமா மாறும்.
எங்களுக்கு ஒரு புண்ணியமாகவும் கிடைக்கும்.
ஆ.
இந்த பகுதி வந்து மேலும் வந்து பொருளாதார ரீதியாக வளர்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். மக்களும் வந்து பொருளாதார ரீதியாக உயர்வாங்க.
ம். ம்.
இதுதான் எங்களுடைய நோக்கம். இது வந்து இந்த ஆலயம் எப்படி உருவாச்சுனாக்கில் ஒரு சின்ன விஷயம், ஒரு 13ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு கீழே குறுநில மன்னர்கள், அதாவது அப்போ தகடூர் மாவட்டமாக இருக்கும்போது மொரப்பூரை மையம் வச்சு ஆட்சி புரிஞ்சும் போது ஒரு சீலப்ப நாயக்கர், சென்னப்ப நாயக்கர்ன்ற ஒரு அரசர்கள் வந்து தலைவரி வசூலுக்காக அவங்க இந்த பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதில் அவங்க வந்து ஓய்வெடுக்கும்போது அவங்க கனவில் வந்து திருமண கோலத்தில் காட்சி அளித்ததுனால இந்த ஆலயம் வந்து கல்யாண ராமர் ஆலயம்னு அமைச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த ஆலயத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா 12 மூலவர் இருக்காங்க.
ஓஹோ. ம்.
ராமர், லட்சுமணன், சீதை, அனுமன், பரதன், சுக்ரீவன், வாலி, விபூஷணன், அந்தகன், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் இப்படின்னு வந்து ஒரு 12 மூலவரோட இந்தியாவிலே வந்து ஒரு மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கக்கூட ஒரு ஆலயம்.
ம். ம். ம்.
இதனுடைய ஐம்பொன் சிலைங்கெல்லாம் வந்து பாதுகாப்பு நலன் கருதி எங்களை ஆலயத்தில் பொக்கிஷமும் மியூசியம் வச்சுருக்கோம்.
ம்.
ராமநவமி முக்கியமான நாட்கள் எடுத்து வந்து உற்சவர் வைப்போம். இதுக்கு வந்து தேர் இருக்குது. ஆனால் வந்து எங்களால் தேர் சிதலம் அடைஞ்சதுனால எங்களால் வந்து தேர் இயக்க முடியல.
இயக்க முடியல அது.
இதுவும் வந்து அரசு உதவி பண்ணாங்கனாக்கில் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்கரை கோட்டைன்ற பேர் வந்ததுக்கு காரணமே என்னன்னாக்கில் தென்கரை கோட்டை கோட்டை அமைஞ்சிருக்கு. அதனால் தென்கரை ஆற்று, அதாவது கருட விஜயன் ஆறு வந்து இந்த வரட்டாறு ஒன்று போயிட்டுருக்கு. இந்த ஆற்று ஓரம் வரைஞ்சதுனால இது தென்கரை ஓரமாக அமைஞ்சதுனால இது தென்கரை கோட்டைன்னு பேர் வந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வடகரை கரையோரம் பக்கமாக இருக்கிறதுனால வடகரை கிராமன்ட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டையை அமைச்சு இந்த இடத்துல ஒரு ஆலயம் அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து புனரமைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. அதனால் பொதுமக்களும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க. கோயில் குடிதாரர்கள், சிவனடியார்கள், பக்தர்கள், இப்போ ஊர் பொதுமக்கள் பங்களிப்போடு குடமுழுக்குக்காக நாங்கள் பணிகள் வந்து இப்போ தொடர்ந்து வேலை நடைபெற்றுருக்கு. இன்னும் வந்து அரசு உதவி பண்ணாங்கனாக்கல சிறப்பாக செய்யணுன்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இவ்வளோ நேரம் வந்து உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த கோயில் பற்றின சுவாரஸ்யமான தகவல்களையும் ரொம்ப பழமையான விஷயத்தையும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க.